எனக்கு எங்கள் கோச்சு சொல்லி கொடுத்த விஷயம் ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு, அதை மூணு நாளாக பிரிக்கலாம். ஒரு நாள்னால் மூணு நாளில் ஒரு நாள் அப்படின்னா எட்டு ஹவர்ஸ். அந்த எயிட் ஹவர்ஸில் நம்ம ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணணும். ரெண்டாவது எயிட் ஹவர்ஸு நம்ம நைட்டில் எப்போயுமே தூங்கணும், ஒரு எயிட் ஹவர்ஸ் தூங்கணும். அதுக்கு எயிட் ஹவர்ஸு நமக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமு. அந்த எயிட் ஹவர்ஸில் நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன திங்க் பண்ணுறோம், எதை நோக்கி நம்ம வந்து போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதுக்கான டைமை கொடுத்து அதுக்கான திறமையை வளர்த்துக்கிட்டு நம்ம பெரிய லெவலில் வளர முடியும். எல்லாத்தையும் நம்ம போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம எப்பயுமே இருக்கிற மாதிரி தான் இருக்க முடியும் அப்படிங்கிறத சொன்னார். ஏன்னா இப்போ நம்ம வேலை பார்க்கறது, இப்போ நானும் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக வேலை பார்த்துருக்கேன். ஒன்றும் வாழ்க்கையில் பெரிய லெவலில் முன்னேறுற மாதிரி இல்லை. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேலை பார்க்கிட்டா குடும்பத்தை ஓட்டலாம், சாப்பாடு சாப்பாட்டுக்கு இருக்கும். ஆனால் பிஸ்னஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம நினச்ச கனவு அடைய முடியும், பெரிய லெவலில் வளர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குடும்பத்தை நடத்துறதுக்கும் வேலை பா சாப்பிட்றதுக்கும் வேலை பார்க்கலாம். ஆனால் வேலையை வச்சு நம்ம பெரிய லெவலில் வளர முடியாது. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி நம்ம நினச்ச கனவு அடையணும், அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை நோக்கி பயணிச்சிக்கிட்டு இருக்கோம், அதை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.